அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. உங்களுடைய பண கஷ்டம் முற்றிலும் நீங்குவதற்கும், கையில் பணம் தாராளமாக புரள்வதற்கும், வீட்டில் இனி சுபகாரியங்கள் தடையில்லாமல் நிகழ்வதற்கும், உங்களுக்கு வெளியிலிருந்து பணம் வர வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் வந்து சில பிளாக்கேஜஸ்னால் அப்படியே நிற்கிது, அதாவது தடைப்பட்டு நிற்கிது அப்படிங்கும்போது அந்த தடைகளை எல்லாம் தவிர்த்து அது உங்களை தேடி வருவதற்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து இப்போது நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமான சில பரிகாரங்கள் கூட சில விசேஷமான நாட்களில் செய்யும்போது நல்ல பலனை வந்துட்டு நமக்கு கொடுத்துரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மே மாதத்தின் 30ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 16ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. சாதாரணமாக தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை நாளில் காலையோ அல்லது மாலையோ கட்டாயம் வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டிற்கும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட மங்களகரமான வெள்ளிக்கிழமை நாள்லேயே வைகாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தியானது அமைஞ்சிருக்குது. இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா முன்னேறுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதாவது கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய 369 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 30ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 3ஐயும் சைபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் கிடச்சிரும். அடுத்தது 6 அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6 இந்த நம்பர் ஆல்ரெடி வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அடுத்தது 9 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை 2025. இதில் வர ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 4, 4 + 5 9. அப்போது 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு அற்புதமான ஒரு பரிகாரம் குறித்து நேற்றைய பதிவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அதில் வந்து பூஜை அறையில் உட்காந்து செய்கிற மாதிரி மெத்தடும் இருக்கும். பூஜை செய்ய முடியாத பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க அதை எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து தரும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்காக அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தியை நம்ம சுக்கரவார சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான் பூஜை அறையில் உட்காந்து செய்யணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு விளக்கேற்றி வச்சு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது எனக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் நீங்கள் பூஜை அறையில் உட்காராமல் ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளாரியே விநாயகர் பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கிட்டு செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இப்போ பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. நல்லா நுனி பகுதியும் காம்பு பகுதியும் நல்லா இருக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு வெற்றிலையாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதில் நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. இந்த சந்தனம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதனுடைய நறுமணமே நல்ல ஒரு பண அவசியத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை ரவுண்ட் ஷேப்பில் சந்தனம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் சந்தனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்திக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதுக்கு பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அது இல்லை அப்படிங்கும்போது சாதாரண மஞ்சள் தூளை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும். அதுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணீரோ அல்லது பன்னீரோ, அதாவது ரோஸ் வாட்டரோ வந்து தேவைப்படுது. ரோஸ் வாட்டராக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் மிகுந்தது. அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி இதை நீங்கள் கலந்துக்கோங்க. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்களில் இதுவும் ஒன்று. அதனால் 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி மூடுன மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. பூஜை அறையில் உட்காந்தா தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தை பார்த்து வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போது நம்ம கலந்து வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லையா, இந்த பேஸ்ட்டை உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது வந்து ஸ்வஸ்திக் சிம்பல். இது விநாயகர் பெருமானுக்கும் உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. இந்த சிம்பலை உங்களுடைய விரலை பயன்படுத்தி நீங்கள் இந்த வெற்றிலையில் வந்துட்டு வரையணும். நல்லா கொஞ்சம் திக்காகவே வந்து வரைஞ்சிக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு தெரியற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக 2 ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த 2 ஏலக்காயும் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரினுடைய மந்திரத்தை 27 முறை வந்து சொல்கிறது சிறப்பு. அதே சமயத்தில் ஓம் கம் கணபதையே நமோ நமக, இது வந்து விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரம். இன்றைக்கி அவர் வழிபாட்டுக்குரிய சதுர்த்தியாக இருக்குது இல்லையா, அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இதை வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை மட்டும் முன்வைங்க. எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும்னு மட்டும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது இந்த வெற்றிலை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். அதன் பிறகு இந்த 2 ஏலக்காயும் இந்த ஸ்வஸ்திக் சிம்பலுக்குள்ளே வச்சுட்டு இந்த வெற்றிலையை நல்லா வந்து சுருட்டிக்கோங்க. அதாவது இந்த ஏலக்காய் வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மெதுவாக வந்து சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இப்போது ஒரு மஞ்சள் நிற நூலோ வெள்ளை நிற நூலோ வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த வெற்றிலை நல்லா வந்து சுற்றிக்கோங்க. கீழே வந்து அந்த பொருட்கள் விழுகாத மாதிரி நல்லா வந்து சுற்றிக்கோங்க. நல்லா ஒரு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை பூஜை அறைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே வச்சு ஒரு நிமிஷம் வழிபாடு செஞ்சுக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளேயே வழிபாடு செஞ்சுட்டு வெற்றிலையை உங்களுடைய வீட்டு நிலைவாசல் படிக்கு உள்ளேயோ அல்லது வெளியிலையோ இந்த ரெண்டு பக்கத்தில் எங்கே வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த இடத்துல இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து கட்டி வச்சுருங்க. ரொம்ப டைட்டாக கட்ட வேணாம், கொஞ்சம் அது வந்து ஆடுற மாதிரி, அதாவது நல்லா இப்படி ஆடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் நூல் லென்த்து விட்டு வந்து கட்டி வச்சுருங்க. வெளியில் கட்டுறவங்க இதை தலையில் இடிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் உயரமாக கட்டுங்க. உள்பக்கம் கட்டுறவங்களும் அதே மாதிரி தான் நூல் கொஞ்சம் கம்மியாக விட்டு கட்டுங்க. அதாவது இது கொஞ்சம் ஆடணும், டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம உள்ளே போக வர இருக்கும்போது நம்ம தலையிலையும் அது வந்து முட்டக்கூடாது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். வெள்ளி செவ்வாய் வந்து தூபம் காட்டும்போது நீங்கள் மறக்காமல் இதுக்கும் வந்துட்டு காட்டுங்க. இந்த வெற்றிலை வந்து காஞ்சாலும் இதனுடைய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது துளி அளவும் குறையாது. இது எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் இதை கட்டிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையோ அல்லது அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை நாளோ இந்த பொருட்களை எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது வந்து நம்மளுடைய வீட்டில் இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கோம் இல்லையா, இதன் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து வெளியில் போயிடும். குறிப்பாக பண வரவில் அந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் எல்லாமே வந்துட்டு வெளியில் போயிடும். நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும். 4 திசைகள்லேருந்தும் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் செஞ்சு பார்த்து பலனடையுங்க. எந்த நேரத்தில் செய்யணும்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.